Dharisanam Digital நேயர்களே, நலம்தானே? இது ரமணி சுந்தர்ராஜன். திருவெம்பாவையினுடைய 7வது பாடலை பார்க்க இருக்கிறோம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய் தென்னா என்ன முன்னம் தீ சேர் மெழுகொப்பாய் என் ஆணை என் அரையன் இன்னமுது என்றெல்லாமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். அற்புதமான பாடல். இந்த பாடல்ல இறைவன் எப்படிப்பட்டவன், தேவர்களுக்கே கிடைக்கிறதற்கு அரிதானவன். அண்ணே, இத்தனை நேரம் ஒவ்வொரு பெண்ணையும் கூப்பிடும்போது இவர்கள் அவள் எப்படிப்பட்டவள், மான் போன்ற மருண்ட விழியுடையவள், முத்து போன்ற பற்கள் உடையவள் அப்படியெல்லாம் சொல்லி கூப்பிட்டாங்க. இப்ப அம்மா அப்படின்னு ஒரு கெஞ்சும் தன்மையோடு கூப்பிடுகின்றார்கள். அம்மா இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன். தேவர்களே வணங்க மிகவும் கஷ்டப்பட்டு தான் அவருடைய திருவடியை உணர முடியும். அப்படிப்பட்ட இறைவன் நமக்காக இங்கே வருகின்றான் என்றால் நாம் எவ்வளவு வேகமாக செயல்பட வேண்டும் என்று அவளுக்கு சொல்கின்றான். அது என்ன, தேவர்களே புரிந்து கொள்ள முடியாத அவனுடைய செயல்கள் எப்படிப்பட்டது? அதுல இருந்து ஒரே ஒரு திருவிளையாடலை பார்க்கலாம். வெள்ளை யானை என்று சொல்லக்கூடிய ஐராவதம் இந்திரனுடைய வாகனமாக இருக்கின்றது. துர்வாச முனிவர் சிவபெருமானுடைய பூஜையை செய்து அந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்த மலர் ஒன்றை கொண்டு சென்று தேவேந்திரனிடம் கொடுக்கின்றார். இந்திரன் அப்போ ஒரு வெற்றி களிப்புல இருக்கான். அதனால அந்த மலரை வாங்கி தன்னுடைய யானை மீது வைக்கின்றான். இந்த யானை அந்த மலரை எடுக்கிறது, அதை எடுத்து கீழே போட்டு காலால மிதிச்சுடுது. அதை பார்த்து கொண்டிருந்த துர்வாச முனிவருக்கு கோபம். எவ்வளவு அன்போடு நான் இறைவனுக்கு பூஜை செய்து கொண்டு வந்த மலரை உனக்கு கொடுத்தேன், ஆனா அதை நீ அலட்சியமா யானை மேல வைக்க, அந்த யானை அதுக்கு மேல அலட்சியப்படுத்தி அந்த மலரை இப்படி கீழே செதச்சுடுத்தே அப்படின்னு அவருக்கு கோபம். அதனால இந்த வெள்ளை யானை கருப்பு நிறமாக மாறட்டும், அதே மாதிரி தேவேந்திரா உன்னுடைய முடி சிதறி போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுக்கிறார்.
இது நடந்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சாபத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்று கேட்கின்றார்கள். உடனே துர்வாச முனிவர் கீழே இருக்கக்கூடிய மதுரைக்கு சென்று உங்களுடைய பழியை தீர்த்து கொள்ளுங்கள், சாபத்தை நீக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு அறிவுரை சொல்கின்றார். அதை கேட்டதும் இந்த யானையானது கீழே மதுரைக்கு வருகின்றது. கருப்பு யானையாக வருகின்றது. அங்கே அந்த மதுரையம்பதியிலே அற்புதமாக ஒரு குளத்தை வெட்டி அதில் மூழ்கி பின்னர் அங்கேர்ந்து சுவாமிக்கு தினமும் வந்து பூஜை செய்து அந்த சாபத்திலிருந்து விடுபடுகிறது என்கின்ற சரித்திரத்தை நாம் காண்கிறோம். இப்படியாக வெள்ளை யானையினுடைய சாபத்தை சாமி தீர்த்து வச்சார். அப்படி தேவர்களுக்கெல்லாம் ஒரு அடைக்கலமாக அவர்கள் செய்த தவறுகளை மன்னித்து அருளும் வகையிலே, இது தேவர்களுக்கு மட்டுமானா இல்ல, அந்த தேவர்கள் மூலமாக மனிதர்களுக்கும் இப்ப இன்னைக்கும் நம்ம மதுரையம்பதியை பார்க்கக்கூடிய ஒரு அளவிலே நமக்கு இறைவன் அருள் பாலித்திருக்கிறார் அல்லவா? அதனால தேவர்களுக்கு மட்டுமல்லாமல் நமக்கும் அற்புதமானவன் இறைவன் என்பதை உணர முடிகிறது. அப்படிப்பட்ட இருஞ்சீரான் அவனுடைய சின்னங்களான உடுக்கை, ருத்ராட்சம், திருநீரு இப்படிப்பட்டவரை நாம கேட்ட உடனே ஆஹா சிவசிவா சிவசிவா என்று இந்த பெண் வந்து சொல்வாளாம். அப்பா, இறைவனுடைய திருநீற்றின் மகிமையை ஒருத்தர் சொன்னாங்கன்னா உடனே ஓம் நம சிவாய என்று மூழ்கி விடுவாளாம். அப்படி நீ சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். இந்த நெருப்புல மெழுக போட்டோம்னா மெழுகு எப்படி உருகி போயிடுமோ அது போல இந்த பெண் சிவன் என்ற நாமத்தை கேட்டவுடன் அப்படியே உருகி விடுவாளாம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவார், சிவ சிவ என்ன சிவகதிதானே, சிவ சிவ என்ன சிவகதிதானே, சிவ சிவ என்ன சிவகதிதானே. இப்படி திருமூலர் திருமந்திரத்துல சொல்றார். சிவ சிவ என்று சொல்வார்கள். எப்படிப்பட்டவர்கள்? சிவனேய செல்வர்கள். அப்படிப்பட்ட சிவனேய செல்வர்களைப் போல நீயும் அந்த சிவசிவ என்று சொன்னவுடன் அந்த தீயில் சேரக்கூடிய மெழுகு போல் உருகுவாயே. என்னுடைய அரசனே, என்னுடைய அப்பனே, இன் அமுதமே, என் ஆணை, என் அரையன், இன் அமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள். இப்படியெல்லாம் நாங்க கூப்பிடுறோமே அப்பா, இறைவா, எங்கள் தலைவா, அமுதமானவனே என்று எல்லாமும் நாம சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அதை கேட்டுவிட்டு நீ என்ன பண்ற?
வேற வேற மாதிரி படுத்து தூங்கிக்கிட்டே இருக்க. வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ. முதல்ல இப்படி படுத்துக்கிற, அப்புறம் நாங்க சொல்றதை கேட்டு எழுந்துக்கிற, திரும்பியும் அந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிற, இது நல்லா இருக்கா? ஏன் இப்படி இருக்க? வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியார். நாங்க முதல்ல போய் கூப்பிட்ட வீட்டுல எல்லாம் கூட அவங்க எல்லாம் ஒரு ஒரு நேரத்துல பதிலா சொன்னாங்க, எல்லாரும் வந்துட்டாங்களா, நாங்களும் வரணும்னா இன்னும் எத்தனை பேர் வரட்டும், இப்படி எல்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனா நீ என்னன்னா வாயே திறக்க மாட்டேங்கிறியே, என்ன ஆச்சு உனக்கு? உனக்கு ஏன் உன்னுடைய நெஞ்சம் எப்படி கல்லு போல இறுகி விட்டதா? ஏன் அவருடைய பேர் சொல்ல வரமாட்டேங்கிற? எப்படிப்பட்டவள் நீ? சிவசிவா என்று சொன்னால் உருகக்கூடிய உன் மனது இன்னைக்கு ஏன் இப்படி வன்னெஞ்ச பேதையர் போல் வாழாமல் இருக்கிறது? அதாவது வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? ஆனால் இப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய இறைவனுடைய நாமத்தை நீ சொல்ல வேண்டும், அதற்காக நீ எழுந்தோடி வர வேண்டும் என்று இங்கே அந்த பெண்ணை இவர்கள் கூப்பிடுகின்றார்கள். அந்த இறைவனுடைய பெயரை அந்த பெண் மட்டுமல்ல, நாமும் இந்த மார்கழி திருநாளில் எழுந்து தினம் தினம் பாடி மகிழ்வோம் என்று சொல்லி இன்றைய தினம் விடைபெறுகிறோம்.